மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இத்தனை நாளா உங்களை பிடிச்சிருந்த ஏழரை சனி உங்களை விட்டு விலக போகுதுங்க. கடந்த ஏழரை வருஷமா பலவிதமான கஷ்டம், சங்கடம், தடங்கள், குடும்ப பிரச்சனை இதை மட்டும்தான் மகர ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. குறிப்பா படிக்கக்கூடிய மகர ராசிக்காரவங்களுக்கு படிப்புல ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். உயர்கல்வி படிக்கிறதுல ஒரு தடை இருந்திருக்கும். சனி பகவானே இது எல்லாத்தையும் கொடுத்துருப்பாருங்க. ஆனா இந்த குறிப்பா இந்த இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கிறவங்களுக்கு வேலையில சிக்கல், வேலை கிடைக்காம இருந்திருக்கும், தொழில மந்தம், இந்த மாதிரி சிக்கல் மட்டுமே இருந்திருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில நீடித்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாத்தையும் அவரே தீர்த்து வைக்கிறாருங்க. எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறாரு, மனசுக்கு நிம்மதியை கொடுக்கிறாரு. தடைபெற்றிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்குங்க. குடும்பம், தனம், திருமணம் இது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. பிரிந்து போன தம்பதியர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமணத்தில் இருந்த தடைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால மகர ராசிக்கு உபஜயஸ்தானம் தான். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு இந்த ஸ்தானங்கள் எல்லாமே வெற்றிக்கு துணை புரியக்கூடிய ஸ்தானங்கள். உபஜயஸ்தானத்துல சனி பகவானுடைய இடம் அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி தான். இந்த மூன்றாம் இடத்திற்கு அந்த கிரகங்கள் வெற்றிக்கு துணை புரியும். வாழ்க்கையில சந்தித்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்களை தீர்த்து வைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியா மாத்தி கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீந்துருங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த காலகட்டத்துல போக்குவரத்து சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் உண்டு. சொத்து, வேலை இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட போறீங்க. ஆக மொத்தத்துல இத்தனை நாளா எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துச்சோ, எந்த விஷயங்கள்லாம் நீங்க வாழ்க்கையை தொலைச்சு நின்னீங்களோ அது எல்லாமே சரி செய்ய போகுதுங்க. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்வோம்னா, ஏழரை சனியிலிருந்து விடுபடி விடுபடக்கூடிய உங்களுக்கு சகாய சனி. சகாய சனி அப்படின்னாலே சாதகம் தாங்க. நூறுக்கு நூறு சதவீதம் சாதகமான பலன்கள் தான். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா நூறுக்கு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். எட்டு சதவீதம் அப்படிங்கிறது சனி பகவான் இப்பதான் உங்களை விட்டு போயிருக்காரு. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அடமழை விட்டாலும் செடி மழை விடாதுன்ட்டு, அப்படிங்கிற மாதிரி இப்பதான் உங்களை விட்டு நகர்ந்திருக்கார். அவருடைய தாக்கம் அப்படிங்கிறது படிப்படியாக தாங்க குறையும். அதையும் சரி செய்வதற்கான பலன்கள் நம்ம பின்னாடி பார்க்கலாம். சுருக்கமா சொல்லணும்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மறு ஜென்மம் எடுத்திருக்கீங்கன்னே சொல்லலாம். ஏழரை சனி நாள எப்பேற்பட்ட பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறது இப்ப போய் மகர ராசிக்காரங்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, படாத பாடு பட்டுட்டங்க, போற இடம் ஃபுல்லா அசிங்கம், அவமானம், அடி மேல அடி, வாழ்க்கையே முடிச்சிடலாம் போல இருந்திருக்கும். மகர ராசி இப்ப இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா கத்தி எடுத்து அறுத்து தொங்க விட்டா எப்படி இருக்கும், அரையும் குறையுமா உயிர் போயும் போகாமையும் இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி இருந்திருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை. நரக வாழ்க்கை அனுபவிச்சிருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெகுளியா இருப்பாங்க, சூதுவாது தெரியாதவங்க. என்னன்னா கொஞ்சம் படபடன்னு பேசுவாங்க, கொஞ்சம் ரொம்ப மெச்சூர்டா பேசுறோம், அறிவாளித்தனமா பேசுறோம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா இவங்களை நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நிறைய வேலையை பார்த்துருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க, கஷ்டப்படுத்தி இருப்பாங்க, சங்கடப்படுத்தி இருப்பாங்க, தரேன்னு சொல்லி தராம விட்டுருப்பாங்க. நிறைய வாய்ப்புகள் அவங்கள பயன்படுத்திக்கிட்டு இவங்களை அம்போன்னு விட்டுருக்கலாம். எல்லாம் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்பேற்பட்ட அல்லோலப்பட்ட அவதிப்பட்ட நிலையிலிருந்து sani bhagavan உங்களை விட்டு விலகிறாருங்க. உங்களை பிடிச்சதெல்லாம் ஒளிஞ்சது, எல்லாமே ஜெயம்தான். இனி தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை கண்டிப்பா சேரும். மகர ராசி அன்பு சொந்தங்களே, இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல காலம் பிறக்குது, ஏழரை சனி முடியுது அப்படின்னு நம்ம சொன்னோம். அது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த sani peyarchi அப்படிங்கிறது மீன ராசியில நடக்குது. ராசி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் இடம். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த நிலைமையில தான் சனீஸ்வர பகவான் இருக்க போறார். ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபட்டுட்டீங்க. ரொம்ப ஆறுதலான விஷயம். சவால்கள் தடைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் நஞ்சமா போராட்டம், மூச்சு விடக்கூட முடியாது, முடியலடா சாமி விட்டுடுடா அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கை உங்களை பாடா படுத்திட்டு இருந்துச்சு இல்லையா? அதுல இருந்து வெளிவர போறீங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. வாழ்க்கையில பல்வேறு அம்சங்கள்ல வளர்ச்சி பெற்று முன்னேற்றம் பெற்று நல்ல காலத்துல நல்லா இருக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சினால உத்தியோகம் எப்படி இருக்க போகுது, காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்க போகுது, திருமண உறவு எப்படி இருக்க போகுது, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, எல்லாமே தெளிவா பாக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி இந்த பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பயிற்சி. உத்தியோகம் மற்றும் தொழில நீங்கள் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை அடைய முடியும். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக்கப்பூர்வமாக சிந்திச்சு செயல்படுவதன் காரணமாக சக ஊழியர்கள் கிட்ட, மேல் அதிகாரிகள் கிட்ட நல்ல ஆதரவை பெறுவீங்க. அவங்க உங்க முன்னேற்றத்துக்கு துணை புரிவாங்க, உங்க முயற்சிகளை ஆதரிப்பாங்க. சில சவால்களை நீங்க சந்திக்கக்கூடிய நேரத்தில் அதை தைரியத்தோட எதிர்கொள்வீங்க. உங்களோட தகவல் தொடர்பு திறன் மேம்பட்டு நிற்குங்க இந்த காலகட்டத்தில். உங்களுடைய உழைப்புக்கேற்ற மதிப்பும் மரியாதையும் உங்க பணியிடத்துல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரியே தொடர்ந்து வளர்ச்சி பெற்று முன்னேற்ற பாதையில பயணிக்க போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அருமையா இருக்கு. sani பகவானுடைய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உச்சபட்ச வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அடுத்து காதல் மற்றும் குடும்ப உறவை பார்க்கலாம். உறவை பொறுத்த வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். காதல் உறவா இருக்கட்டும், குடும்ப உறவா இருக்கட்டும், புரிந்து புரிந்துணர்வு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. அதுவும் பெரிய ஆதரவு தாங்க. சகோதர சகோதரிகள் கிட்ட நல்ல உறவு காணப்படும். பிள்ளைகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உங்க கருத்துக்கு முரண்பட்டு நின்று நின்றுப்பாங்க. உங்க பெத்தவங்களா இருந்தாலும் சரி, உங்க கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அது எல்லாமே மாறுங்க. நீங்க சொன்ன கருத்துக்கு மறுபேச்சே இல்லை.
அப்படின்னு வராதுங்க. அங்கே ஒளிவு மறைவற்ற பேச்சு உறவிலிருந்து இடைவெளியை குறைக்கும். உங்களுக்கு ஏற்ற ஆத்ம துணையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. காதல் உறவு, திருமண உறவு, அந்த திருமண உறவிற்கு குடும்பத்தாருடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். இதற்கும் அமோகமான வரவேற்பை sani bhagavan கொடுத்திருக்கிறாரு. அடுத்த திருமண வாழ்க்கையை பார்க்கலாம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சாதகமா இருக்கு. உங்க விருப்பங்கள் நீங்க நினைச்ச மாதிரி நிறைவேறும். உங்களுக்கு ஏற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். திருமணமான தம்பதியர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும், அந்யோன்யம் அதிகரிக்கும். திரம் திருமண உறவுனாலே கொஞ்சம் அப் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதாங்க செய்யும். அந்த மாதிரி நேரங்களில் கூட நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரணையாக சேர்த்து பிடிச்சு வாழ போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. சவால்களையும் சரி சோதனையும் சரி எல்லாத்தையும் கடந்து வந்து சந்தோஷமா வாழ போறீங்க. நீங்க வேணா நான் வேணா, நீ என்ன நான் என்ன அப்படிங்கிற ஈகோ சுச்சுவேஷன்ல பிரிஞ்சு போன பத்து பதினஞ்சு வருஷம் ஆகி இருந்தா கூட பரவாயில்ல, இந்த காலகட்டத்துல திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இணைந்து வாழக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. அனுசரணையா நடந்துக்குவீங்க, விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. இதன் காரணமா திருமண உறவும் சூப்பரா இருக்கு. இதற்கும் sani bhagavanஉடைய பெயர்ச்சி தான் முழு காரணமா இருக்குது. அடுத்து நிதி நிலையை பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்க நிதி நிலையை சீரா வைக்குது. பண நெருக்கடியில் இருந்த உங்களை வெளியே கொண்டு வராரு. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இந்த பணப்புழக்கம் தான் உங்களுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் இருக்கும். பணம் தான் பல பிரச்சனைகள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கும். கடனை அடைக்க முடியாம ரொம்ப நெருக்கடியில் இருந்திருப்பீங்க. அங்க கடனை வாங்கி இங்கே அடைக்கிறது, இங்கே கடனை வாங்கி அங்க அடைக்கிறது, இந்த மாதிரி செஞ்சு ரொம்ப பிரச்சனையில மாட்டிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பண நெருக்கடியிலிருந்து விடுபட வழி உண்டு. ஒரு பைசா கடன் இல்லாம எல்லாத்தையும் அடைச்சு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். பாதுகாப்பான நிதிநிலை இருக்கும். சேமிப்பு உயரும். நினைச்சதெல்லாம் வாங்குவீங்க. வசதி வாய்ப்பு பெருக்கிக்குவீங்க. வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் எல்லாம் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அமோகமான காலகட்டம். நகை நட்டு ஆபரணம் எல்லாமே ஆசைப்பட்டது எல்லாமே வாங்கி குவிச்சிருவீங்க. உற்சாகமா வலம் வர போறீங்க. சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு அதிக லாபம் உண்டு. முதலீடு செய்யக்கூடிய எண்ணங்கள் உங்க மனசுல தோணும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமா இருக்கும். லாபத்தை ஈட்டக்கூடிய விதத்துல தான் முதலீடு திட்டங்களை தேடுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி இந்த நேரமும் சிறந்த நேரமாக இருக்கு. பட்ஜெட்டை உருவாக்கி அதுக்கு தகுந்த மாதிரி செலவு செய்வீங்க. உங்களுடைய எதிர்கால நிதி மேம்பாட்டிற்காக திட்டமிட்டு செய்யறது உங்களை இன்னும் அடுத்த நிலைமைக்கு எடுத்து செல்லும். அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உங்க கையில பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தாராளமா இருக்க போதுங்க. தண்ணி மாதிரி உங்க கைக்கு வந்துகிட்டே இருக்கும், பயப்படவே வேண்டாம். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல சிறந்து விளங்குவீங்க. புத்திசாலித்தனமான உங்க செயல்பாடுகள்னால கல்வியில் பிரகாசமான விளங்க போறீங்க. சிறப்பா தேர்வு எழுதி வெற்றி பெற முடியும். உங்கள் திறன்கள் மேம்படும். ஆராய்ச்சி படிப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு அதுலயும் வெற்றி காண முடியும். தீவிர கவனம், அர்ப்பணிப்பு புதிய உயரத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய உங்களது எண்ணங்கள், கனவுகள் நினைவாகுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் வெளிநாட்டில் கல்வி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு பெற்று தருங்க. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. நீட் போன்ற சவாலான தேர்வுகள் கூட எளிமையாக பாஸ் பண்ணிடுவீங்க. வெற்றி வாய்ப்புக்கு மாணவருக்கு சிறந்த காலகட்டம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் தேர்வு எழுதுனா கூட சரிங்க, அது நீட் தேர்வாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசாங்க தேர்வாக இருக்கட்டும், எல்லா வகையான தேர்வுகள் தேர்வு முறைகளிலையும் நீங்கள் வெற்றி வாகை சூட போறீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உயரத்துக்கு போக போறீங்க. உங்களுக்கு தோல்விங்கிறதே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். கிரக நிலைகள் உங்க உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிற்கிறதுனால சுறுசுறுப்பா இருப்பீங்க, உற்சாகமா செயல்படுவீங்க. நீண்ட நாட்களா உங்க உடல் நலனில் இருந்த கோளாறுகள் சரியாகும். முக்கியமா இந்த காலகட்டத்தில் தியானம் பண்றது, யோகா பண்றதை, மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிறது, இது எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்கு பாதுகாக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். நாள்பட்ட நோய்கள் கூட குணமாகும். உங்களுடைய நேர்மறையான செயல்பாடுகள்னால உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். அதிக யோ யோசனை மட்டும் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. ஏன்னா அதிகமாக யோசிச்சிங்கன்னா மன அழுத்தத்தை உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால அதை தவிர்த்துக்கோங்க. சின்ன சின்ன செரிமான கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. மற்றபடி பெரிய அளவில் எந்த ஒரு உடல் உபாதையும் இந்த காலகட்டத்தில் வருவதற்கு வாய்ப்பே இல்லைங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு சரி செஞ்சு கொடுத்துட்டாருங்க. இப்போ சொல்ற லிஸ்ட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் லிஸ்ட் போடுங்க, எழுதுங்க, ஒவ்வொன்றா சரியாகும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் எல்லாமே எதுவுமே இரு இல்லை அப்படிங்கிற நிலைமையில் இருக்காது. பிரச்சனைகள் எல்லாமே ஒளிஞ்சு போயிடும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தங்கம்னா தங்கம், அப்பேற்பட்ட சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஒரு செடியில ஒரு செடியில் இருக்க பூவை கூட பறிக்க மாட்டாங்க. அது எவ்வளோ அழகா இருக்கு, பூத்து குலுங்கிட்டு இருக்கு பாரு, செடி கொடி எவ்வளோ அழகா இருக்கு பாரு அப்படின்னு சேதப்படுத்தாம ரசிக்கக்கூடிய இனிமையான மனசுடையவங்க தாங்க மகர ராசிக்காரங்க. தோல்வியே தீயில போட்டு சாம்பலா ஆக்குனா கூட ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிர் பெற்று வரக்கூடியவங்க. அனாவசியமான பேச்சு மகரத்துக்கிட்ட எப்பவுமே கிடையாதுங்க. ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு தான் ஆர்வம் காட்டுவாங்க. இந்த குவாலிஃபிகேஷனால தான் இந்த கு இந்த குணாதிசயத்தினால தான் மகர ராசி இந்த ஏழரை சனியை தாக்கு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அதுலேருந்து வெளியும் வந்திருக்கு. புரியுதுங்களா? செடி கொடிக்கு கூட துரோகம் பண்ணாதவங்களுக்கு sani bhagavan என்னங்க பண்ணிட போறார்? நீதிக்காரகன், நேர்மைக்கு உரியவன், நீதிபதி, நல்லது கெட்டது செய் செய்யறதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுக்கக்கூடியவர் இவங்க தான். செடிக்கு கூட துரோகமே பண்ணதில்லையே, இவங்களை எப்படி பாடாப்படுத்தி இருப்பார்? கட்டமைப்பின் காரணமா நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே கொஞ்சம்தான் அப்படின்னு தான் நான் சொல்றேன். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நிலைமை அப்படிங்கிறது முழுமையா தப் தப்பா இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு பாடாப்படுத்தி எடுத்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. போதுண்டா சாமி, அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது அப்படின்னு நீங்க போய் யோசிப்பீங்க. கரெக்டு தானே? இத்தனை நாளா நாலாபுரத்துலேயும் குழப்பம், தடுமாற்றம் அடுத்தடுத்துட்டு வந்துட்டே இருந்திருக்கும். எந்த ஒரு வேலையும் முழுசா செய்ய முடியாது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல அமைதி இல்லாம தத்தளிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இருந்த உங்க வாழ்க்கை இப்ப நல்லா இருக்க போதுங்க. நீங்க எல்லாம் ஒரு ஆளான்னு உங்களை விட்டு ஒதுங்கி போனவங்க எல்லாம் இனி வழியே வந்து பேசுவாங்க. மனசுல இருந்த பயம் நீங்கும், உடல்நிலை சீராகும், ஆழ்ந்த உறக்கம் வரும். பெரிய நோய் இருந்தா கூட பயப்பட வேண்டாம், பரிசோதிச்சு பாருங்க. சுத்தி இருக்கவங்க யார் நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படிங்கிறத உணர முடியும். குடும்பத்துல இனி மகிழ்ச்சி தங்கும். வெளிப்படையா பேசுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாரையும் எடுத்தறிஞ்சு பேசிடாதீங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுடைய விவகாரத்துல தலையிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. காலில் கொஞ்சம் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பார்வை கோளாறு, பல்வலி, இந்த மாதிரியான சின்ன சின்ன வலிகள் வரும். அதுதான், அதையும் மருத்துவர்கிட்ட போய் பார்த்து சரி செஞ்சுக்க முடியும். நட்பு வட்டாரத்துல உரிமையா பேசி உங்க பேரை கெடுத்துக்காதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. தேவைப்பட்டா மட்டும் கொஞ்சம் உரிமை எடுத்து பேசலாம், மற்றபடி யோசிச்சுக்கோங்க. குடும்ப உறவை தவிர்த்து மற்றவங்க கிட்ட உரிமை எடுத்து பேசாதீங்க. பிள்ளை போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். உறவுக்காரவங்க, நண்பர்கள் இவர்களுடைய அன்பு தொல்லை அதிகமாகத்தாங்க இருக்கும். இத்தனை நாளா எங்கடா இருந்தீங்க, எவனாவது நான் வந்து கண்டுக்கிட்டீங்களா, இருக்கனா இல்லையா, நான் செத்துட்டேனா கூட பார்க்கல, இப்படியெல்லாம் யோசிப்பீங்க. ஏன்னா காலம் நல்லா இருக்குங்க. பழைய கடனை நினைச்சு அப்பப்போ புலம்புன நிலை மாறி எப்பேற்பட்ட கடனையும் மலையளவு கடனா இருந்தாலும் சரி சுத்தமா பைசா பாக்கி இல்லாம அடைச்சு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. லாப வீட்டுல திடீர் பண வரவு உண்டு. ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். ஆசைப்பட்டது எல்லாமே வாங்குவீங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல பண பணவரவு அதிகமா இருக்க போகுது. மகளுடைய திருமணத்தை ஊரே மெச்சறபடி நடத்தி முடிப்பீங்க. மகனோட திருமணத்தையும் ஊரே மெச்சறபடி நடத்தி முடிப்பீங்க. புதுசா வேலை கிடைக்கும். இதுதான் அதுதான் இல்ல, எல்லாமே நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தைரியம் அதிகரிக்கும். கல்வியாளரா இருக்கீங்களா, அறிஞர்களா இருக்கீங்களா அப்படின்னா நட்பு கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி வெற்றியில தான் முடியும். கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் நீங்க தலைமை ஏற்று நிற்பீங்க. மூத்த சகோதரர்கள் வழியில உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். சொத்து சேர்க்கை உண்டு. விலையுயர்ந்த ஆபரணங்கள், ரத்தினங்கள் வாங்குவீங்க. உறவுக்காரவங்க வீட்டு விழாக்களையும் முன்னின்று நடத்துவீங்க. திடீர் பயணங்களால அனுகூலமான பலன்கள் உண்டு. நல்ல காலமா இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி பணமோ நகையோ கொடுக்க வேண்டாம். இல்லத்தரசிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். அன்பா பேசுவாங்க, ஆனா அவங்க கிட்டதான் ஆபத்து இருக்கும். முடிந்த அளவுக்கு நீங்க உஷாரா இருங்க. மத்தபடி உங்களுக்கு சாதகமான காலகட்டம். நினைச்சது எல்லாமே நடக்கும். அதுவும் எல்லாமே நல்லதா நடக்கும். நல்லா நடக்கிறப்ப என்ன குறை? சந்தோஷத்துக்கும் கடவுள்கிட்ட தான் போவீங்க, கஷ்டத்துக்கும் கடவுள்கிட்ட தான் போவீங்க. ஸோ சந்தோஷம் வந்திருக்கு, அதை போய் கடவுள்கிட்ட தான் பகிர்ந்துக்குவீங்க. கடவுளே நீ கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு போய் நிற்பீங்க. அடுத்ததான் அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை குறையும், சம்பளம் உயரும், பிள்ளைகளோட பேசுறதுக்கும் நேரம் கிடைக்கும். கல்வியும் சரி, வேலையும் சரி, காதலும் சரி, எல்லாத்தையும் வெற்றி இருக்கு. உங்கள் உங்களையும் சரி உங்க குடும்பத்தையும் சரி அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு நல்ல நபர் உங்களுக்கு வந்து அறிமுகமாவாருங்க.
மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாகும். வியாபாரத்துல தொடர்ந்து வந்த போட்டியாளர்களை சமாளிக்கக்கூடிய நிலை உண்டு. ஃபர்ஸ்டெல்லாம் த சமாளிக்க முடியாமல் திணறி போய் நி நிற்பீங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே மாறிடுங்க. அவங்களுக்கே நீங்கள் ஒரு டஃப் கொடுத்துருவீங்க. அவங்கெல்லாம் உங்களை பார்த்து பயந்து ஓடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சமாளித்து ஈடு கொடுக்கக்கூடிய அளவில் அனுகூலமான பலன்கள் இருக்குது. தொலைக்காட்சி, வானொலி இது மூ இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் உண்டு. பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க, நவீனமயமாக்குவீங்க. பெரிய நிறுவனங்கள்லேருந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாலும் ஹோட்டல், இரும்பு இந்த மாதிரியான தொழில்கள்லாம் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அதீத லாபம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிக சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். உங்களைய கசக்கி பிழிஞ்ச அதிகாரிகள் வேறு இடத்திற்கு மாற்றம் ஆவார்கள். உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தாங்க மேலதிகாரிகள்லாம் வருவாங்க. நீதிமன்ற தீர்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக வரும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சை குறைச்சிக்கோங்க. சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகுங்க. நீங்கள் இழந்த சலுகைகள் எல்லாமே உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கல்வித்துறை, வெளிநாடு, வெளிமாநிலம், கான்ட்ராக்ட் துறை பணிபுரிகிறவங்களாம் அதிக வாய்ப்பு உண்டு. சகல விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சனி பகவானால் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவுமே இல்லைங்க. அப்படியே மற்ற கிரகங்கள் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அதையே இவர் சரி பண்ணிடுவார். பிரச்சனை வராமையும் பார்த்துக்குவாரு. முன்னேற்ற பாதைக்கு உங்களை அழைச்சிட்டு போறாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சென்னை பல்லாவரத்துக்கு அருகில் உள்ள பொழிச்சருள் அருள்பாலிக்கும் வட திருநள்ளார்னு சொல்லக்கூடிய சனி பகவான கேட்ட நட்சத்திரத்தன்னைக்கு போய் வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வளமா மாறும். அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்வதனால நினைச்ச காரியம் நிச்சயமா நடக்கும். எட்டு திக்கும் இல்லைங்க, எப்பேற்பட்ட பிரச்சனை எங்கிருந்து வந்தாலும் சரி, அது எல்லாமே வந்த இடம் தெரியாம மறைஞ்சு போயிருங்க. எல்லாமே நல்லதா நடக்கும், நல்லதா மட்டும்தான் நடக்கும். அதை நம்பிட்டு சந்தோஷமா இருங்க.